வணக்கம் நேர்களே. பொதுவாக இப்பொழுதெல்லாம் தெருக்களில் நடப்பதற்கே பாதுகாப்பின்றி இருக்கின்றது. நடைப்பயிற்சிக்காக அதிகாலையிலோ அல்லது மாலையிலோ தனியாகவோ அல்லது கூட்டாகவோ செல்லும்போது தெருக்களில் வாழுகின்ற செல்ல பிராணிகளின் தொல்லை மிகவும் வருந்தத்தக்கதாக இருக்கிறது. அப்படி இந்த தெருவில் தனியாக ஒரு பெண்மணி நடைப்பயிற்சியை மேற்கொண்டிருந்த போது தெருவில் வாழும் செல்லப்பிராணிகள் அந்த பெண்மணியை சுற்றி வளைத்து தாக்க முயற்சி செய்கின்றன. ஆனால் அந்த பெண்மணியால் அவற்றை விரட்ட இயலவில்லை. முயன்று முயன்று தோற்றுப்போய் ஒரு கட்டத்தில் செல்லப்பிராணி அவரை கீழே இழுத்து சாய்த்து விடுகிறது. எழுந்து அமர்ந்து செல்லப்பிராணிகளை விரட்ட முயற்சி செய்கிறார். ஆனால் அவரால் இயலவில்லை. தனது கையில் ஒரு தடி அவர் வைத்திருந்தால் அவற்றிடமிருந்து தன்னை பாதுகாப்பாக காப்பாற்றி கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் செல்லப்பிராணிகளிடம் மாட்டிக்கொண்டு படுகின்ற அவஸ்தையை காண்பதற்கு நெஞ்சை உலுக்குகிறது. செல்லப்பிராணிகள் கடித்தால் எந்த அளவுக்கு அதன் விளைவு இருக்கும் என்பது நாம் எல்லோரும் அறிந்த உண்மை. ஆனால் இப்படி தெருவிற்கு 10-15 தெரு செல்லப்பிராணிகள் வாழ்ந்து கொண்டு வாழ்வதற்கு அச்சுறுத்தும் வகையில் இருந்து கொண்டு இருக்கின்றது. அதனால் அரசு இதை கவனத்தில் கொண்டு போர்க்கால அடிப்படையில் தெருவில் வசிக்கின்ற செல்ல பிராணிகளை பிடித்து அவற்றிற்கான பண்ணைகளில் விடுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வீதிகளில் விளையாடுகின்ற குழந்தைகளுக்கும் இது பாதுகாப்பு இல்லை. உடனே அரசு இதை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த காணொளி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். மக்களே, நடைப்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்றால் வெளியில் செல்லும் பொழுது உங்களுக்கு பாதுகாப்பாக ஒரு தடியினை கையில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற விழிப்புணர்வு இருக்க வேண்டும். இந்த காணொளி நமக்கு கற்றுக் கொடுப்பது ஏராளம் ஏராளம். தெருவில் செல்வதற்கு நாம் பாதுகாப்பு அவசியம் என்பதை இக்காணொளி நமக்கு அறிவுறுத்தி கொண்டிருக்கின்றது. பெண்களே, நீங்களும் உஷாராக வெளியில் செல்லும்போது பாதுகாப்பாக செல்லுங்கள். செல்ல பிராணிகளிடம் மாட்டிக்கொண்டு அவஸ்தைப்படாதீர்கள். இந்த பெண்மணியை தாக்கிக் கொண்டிருக்கின்ற இந்த செல்லப்பிராணிகள் உண்மையிலேயே ஆரோக்கியமானதா என்பது தெரியவில்லை. ஆரோக்கியமானதாக இருந்தால் விரட்டும் பொழுதே அது சென்றிருக்கும். ஆனால் அவை வெறி பிடித்தது போல் அந்த பெண்மணியை சுற்றுவதுதான் சற்று சந்தேகத்தை எழுப்புகிறது. நன்றி, வணக்கம்.